சிறகடிக்க ஆசை நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா, இப்போது விஜயாவால் திரும்பவும் மீனாவுக்கு ஒரு பிரச்சனை வருது. ஸோ மீனாவோட தன்மானத்தை, மீனாவோட கௌரவத்தை முத்து வந்து காப்பாற்றுவாரா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சீரியலில் இப்போது இந்த ரோகிணி பற்றின ஒரு உண்மை லைட்டாக தெரிஞ்சதுக்கே விஜயா வந்து ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரோகிணி வந்து பணக்கார வீட்டு பொண்ணு கிடையாது, ஸோ எல்லாமே பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுக்கே ஸோ மனோஜுக்கும் உனக்கும் சம்மந்தம் கிடையாது, அவன் பிஸ்னஸுக்கும் உனக்கும் சம்மந்தம் கிடையாதுன்ற மாதிரி கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிற காசும் எனக்கு தான் வேணும் அப்படின்னு மிரட்டி அதையும் வாங்கிக்கிறாங்க. ஸோ எப்படியாச்சும் திரும்பவும் விஜயாட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காகவே ரோகிணி வந்து இப்போ விஜயாட்ட அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு தலையாடிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் இப்போ மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போகுது, ஜுரம் அடிக்குது. ஸோ ரோகிணி தான் பார்த்தீங்கன்னா இப்போ மனோஜை பார்த்துக்கிறாரு. அப்போது ரோகிணிகிட்ட மனோஜ் பேசுகிறாரு. இதை கேட்க கேட்க ம ரோகிணிக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாகுது. அவங்க ரோகிணி வந்து இப்போது கண் கலங்கி அழறாங்க. இங்கே மனோஜ் ரோகிணியும் பேசிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே விஜயா கோவத்தில் கொந்தளிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க விஜயாவுக்கு வந்து பிடிக்காத மருமகளான மீனாவோட வளர்ச்சியும் எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ஒரு பிளான் போடுறாங்க. அதாவது ரோஹிணியை பணக்காரன் நினச்சிட்டு இருந்தாங்க, ஆனால் ரோஹிணி பணக்கார இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. சரி, மீனா வந்து பணக்கார கிடையாது, ஆனால் தன்னோட சொந்த முயற்சியால் இப்போ மேலே வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் அதை கெடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஜயா வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. எங்கே மேலே வந்துட்டால் நம்மளை மதிக்க மாட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கிடைக்கிற ஆர்டர்ஸை கெடுக்கிற மாதிரி தான் ஒரு வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே மீனாவுக்கு மொதல் தடவையாக ஒரு பெரிய ஆர்டர் வந்து கிடைக்குது, அதை எடுக்கிறாங்க. ஆனால் அதை பண்ண விடக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த விஜயா பார்த்தீங்கன்னா வீட்லேயே மீனா இருக்க வச்சு நாடகம் போட்டாங்க. ஆனால் அதையும் மீறி மீனா வந்து அதில் ஜெயிச்சு காமிச்சாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இந்த சிந்தாமணியும் விஜயாவோட கூட்டு சதி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுமே அண்ணாமலையே வந்து விஜயாவை கண்டிச்சார். இப்படி இருக்கும் பொழுது இப்போ திரும்பவும் மீனாவுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்குது. ஆனால் அதுக்கு டெபாசிட்டாக வந்து ரெண்டு லட்சம் பணம் கட்டணும் அப்படின்னு சொன்னதுமே மீனா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இருக்காங்க. ஸோ விஜயாவும் மீனா வந்து இந்த ஆர்டரை வந்து எடுக்க மாட்டா அப்படின்னு ஒரு அசட்டு தைரியத்தில் இருந்தாங்க. ஆனால் மீனாவுக்கு இப்போது சீதா மூலமாக பணம் கிடைக்குது. இப்போது அந்த எதிர்பார்த்த பணம் கிடைச்சதுமே மீனா என்ன பண்ணுறாங்க, அந்த மண்டபத்துக்கு மேனேஜருக்கு அந்த அட்வான்ஸை கொடுக்கறதுக்காக போகிறாங்க. மண்டபத்துக்கு கிளம்பி போன மீனா கொஞ்சம் அமைதியாக போயிருக்கலாம். ஆனால் வெளியில் போன ஓனானை எடுத்து வேட்டியில் விட்ட கதையை இப்போ பிரச்சனையை அவங்களே வந்து வாண்டடாக வாங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ அந்த அட்வான்ஸை கொடுக்கறதுக்காக போனாங்க இல்லையா, அப்படி போகும்பொழுது வீட்டில் அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே மீனாவோட ஆர்டரை எப்படி வந்து கெடுக்கலாம் அப்படின்னு விஜயா வந்து திட்டம் போட்டுருக்காங்க. இப்போது மீனாவுக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, அதுக்கு பணத்தையும் ரெடி பண்ணிட்டா அந்த பணத்தை கட்டுறதுக்கு போகிறா அப்படின்ற விஷயம் இப்போ விஜயாவுக்கு தெரியுது. மீனாவுக்கு நல்லாவே தெரியும் இந்த விஜயாவும் அந்த சிந்தாமணியும் கூட்டுக்கலவாணிங்க அப்படின்றது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க முன்னாலே இந்த விஷயத்த சொல்லிட்டு போனது தான் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போது இந்த விஜயா முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு போகிறாங்க.
மீனா வந்து வெளியே போனதுமே இந்த விஜயா சிந்தாமணிக்கு ஃபோனை போட்டு மீனா வந்து பணத்தை ரெடி பண்ணிட்டா, அந்த பணத்தை கட்டுறதுக்கு வந்துட்டுருக்கா, அதுவும் மஞ்ச பையில் பணம் வச்சுருக்கா அப்படின்ற முத கொண்டு பார்த்தீங்கன்னா இப்போ விஜயா வந்து விஷயத்த சொல்லிட்டாங்க. இது கேள்விப்பட்ட சிந்தாமணி அவங்க ஆட்களை வச்சு மீனா வரும்பொழுது மண்டபத்து வாசல்லையே அந்த பணத்தை வந்து பிடுங்கிறதுக்கு செட் பண்ணுறாங்க. அவர் நினச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மீனா வராங்க, பணத்தையும் வந்து பிடுங்கிட்டு மீனாவை தள்ளி விட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. மீனாவும் இப்போ பணத்தை வந்து தொலைச்சிட்டு அழுதுட்ருக்காங்க. எபிசோடில் இப்போ மீனாவுக்கும் முத்துக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இந்த நிலமையில் இப்போது மீனாவுக்காக முத்து வந்து ஹெல்ப் பண்ணுவாரா, இல்லை என்ன பண்ண போகிறாங்க, இல்லை முத்துவுக்கு பதில் அருண் வந்து ஹெல்ப் பண்ணுறாரா அப்படின்றது நம்ம இங்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. மீனாவுக்கு அந்த பணம் திரும்ப கிடைக்குமா உங்களுக்கு என்ன தோணுது? இல்லை இந்த வாட்டி மீனா வந்து தோற்று போயிட்டு அவமானப்பட போகிறாங்களா? ஸோ என்ன ஆகுது பண்ணுறதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எனக்கு என்னமோ இப்போது அருண் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அருண் மூலமாக சிந்தாமணி சாப்டரை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இதை எப்படி கொண்டு போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.